அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் உள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் பொன்னாபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம பொன்னாபுரம் மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்தால் போதும். அந்த மாதிரி ரொம்ப பக்கமாக வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பூமி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான செம்மண் பூமி, ஊரை ஒட்டியே வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். உங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வெள்ளாமையும் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஜூம் பண்ணி கூட காமிச்சிருக்கிறேன் பார்த்துங்க. பக்கத்தில் வந்து தக்காளி, வெங்காயம், மிளகாய் எல்லாமே பார்த்தீங்கன்னா மல்டிப்புளாக போட்டிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துல நம்மளுக்கு சரிபகுதி கூட்டம் வந்து கிடச்சிரும். அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீயாக செப்பரேட்டாக ஒரு போரு ப்ளஸ் சர்வீஸும் வந்து எல்லா அமைப்போடு தான் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குங்க. ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் எல்லா வகையிலுமே ப்ளஸ்ஸாக இருக்கும். நம்ம லேண்டை தொட்டா அப்படியே பார்த்தீங்கன்னா முருங்கை, தென்னை எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. ஊரடி தோட்டம் உங்களுக்கு அதுவும் வந்து காமிக்கிறேன் பார்த்துக்குங்க. ஊரடி தோட்டம். இந்த ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ மொத்த விலை வந்து எழுபத்தஞ்சு லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா உடனடி கிரைமே நம்ம அதை வந்து கொஞ்சம் நினச்சி பேசி பண்ணித்தரலாம். இந்த பூமி பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வந்து செட் ஆகுங்க. பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ஊர். ஊரை தொட்டா அப்படியே நம்மளுக்கு வந்து இந்த பூமி வந்து கிடச்சிருக்கு. ஒரு மார்க்கெட் விவசாயம் பண்ணுறதுக்கு ப்ளஸ் பார்த்திங்கன்னா தோப்பு பண்ணுறதுக்கு எல்லா இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து சூப்பராக செட் ஆகுங்க. அந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த பூமி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் இந்த லேண்டை வந்து எந்த காரணம் கொண்டும் மிஸ் பண்ண வேண்டாம். தாராபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு இருபது நிமிஷத்தில் இந்த பூமிக்கு தான் ரீச் ஆகிடலாங்க. பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரத்தில் வந்து வந்துடலாங்க.